ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பெரிய திருமொழியை ஆரம்பிக்கிறோம். திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி இரண்டாவது ஆயிரத்தின் ஒரு முக்கியமான பகுதி. இரண்டாவது ஆயிரத்தில் திரு திருக்குறுந்தாண்டகம், திருக்குறு திருநெடுந்தாண்டம் ஆகிய இவைகளும் உண்டு. மொத்தத்தில் இரண்டாவது ஆயிரம் முழுவதுமாக திருமங்கை ஆழ்வார் அருளி செய்தவை. ஸோ இதில் பெரும்பகுதி பெரிய திருமொழி. ஸோ பெரிய திருமொழியில் முதல் பத்தில் முதல் திருவாய்மொழி முதல் திருமொழியில் முதல் பாசுரத்தை பார்ப்போம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி ஆரம்பிக்கிறது. இதுதான் அவர் எழுதின முதல் பாசுரம்னு சொல்லலாம். இப்படி இருக்குது. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர்த்தம் மொடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் திரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர்த்தம் மூடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் திரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். வாடினேன், ரொம்ப காலமாக நான் வரு ரொம்ப வா ஒரு வாட்டத்தில் இருக்கிறேன். நான் இந்த உலக விஷயங்களில் ஈடுபட்டு நான் வாடிக்கொண்டிருக்கிறேன். அதான் வாடினேன். வாடி அவ்வாறு வரு அவ்வாறு வாடி தளர்ந்து போய் மனத்தால் வருந்தினேன். ம மருந்தினேன் மனத்தால், மனசு தான் வருத்தப்படும், மனதால் வருத்தப்பட்டு கொண்டிருந்தேன். பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன். பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன். இந்த சம்சாரத்தில் பிறந்து, அதான் பெருந்துயர். அந்த இடும்பையில் இடுக்கட்டான ரொம்ப கஷ்டமான நிலைமையில பிறந்து கூடினேன். இந்த உலக விஷயங்களில் என்னை நான் இணைத்து கொண்டேன். சம்சாரத்தில் என்னை இணைத்து கொண்டேன், அதான் கூடினேன். கூடி இளைய வருத்தம் ஒடு அவர் தரும் கலவியே கருதி. இவ்வாறு சம்சார விஷயங்களில் சேர்ந்து நான் இளைய வருத்தம் ஓடு அவர் தரும் கலவியே கருதி. அப்படின்னா சாதாரண அர்த்தம், சிற்றின்பங்களில் ஈடுபட்டு அப்படின்னு சட்டுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம இன்னும் கொஞ்சம் விஸ்தாரமாக பண்ணிக்கணும்னா, இந்த உலக விஷயங்களில் என்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு, அதான் அவர் தரும் கல்வி. நீங்கள் என்னென்னா இதை ஆசைப்படுற அது கிடைக்கிறது, அந்த கிடைச்சதுனால அவரை சந்தோஷம், இதெல்லாம் தான் கருதின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இளைய வருத்தம் மோடு இளைய வருத்தம் மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன். ஓடினேன்னா ஒன்று ஒன்றையாக பிடிச்சிக்கிறதுக்கோசரம் ஓடினேன். இந்த சாமான் வேணும், அந்த சாமான் வேணும், இந்த நிலம் வாங்கிக்கணும், இந்த வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு சேஸில் இருந்தேங்கிறது தான் கூடி இளைய வருத்தம் மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன். இப்படி ஒரு சேஸில் இருந்தேன், ஏதோ ஒரு ரேஸ், எதையோ போய் பிடிச்சிக்கணும், எதை எதை வாங்கணும் அதை வாங்கணும், இதை அடையணும் அதை அடையணுங்கிற அந்த வேகத்தில் இருந்தேன். ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் திரிந்து, இப்படி நான் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது உய்வதோர் பொருளால் நம்மை உஜ்ஜீவிக்க வல்ல ஒரு பொருள், அந்த உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து அதன் காரணமாக நல்ல உணர்வை எழுதி என்னுடைய வாழ்க்கை போக்கை மாற்றிக்கொண்டேன். திரிந்தின பாதையிலிருந்து மாறுபட்டேன். அதான் அர்த்தம். ஓடி உய்வதோர் ஓடினேன் சேர்த்துட்டேன். நம்ம என்ன சொன்னோம்? கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன். ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் திரிந்து, என்னுடைய வாழ்க்கை முறையை நான் மாற்றிக்கொண்டேன். இப்போது நாட ஆரம் தேட ஆரம்பிச்சுட்டேன். நாடினேன் நாடி நான் தேட ஆரம்பித்து விட்டேன். ஏன்னா அந்த பெருமாளுடைய உணர்வு கிடைச்சதுனால நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இது மாதிரியாக உலக விஷயங்களில் முழுவதுமாக ஈடுபட்டிருந்த நான் அந்த வாழ்க்கை பாதையிலிருந்து விடுபட்டு தேட ஆரம்பித்து நாடினேன் நாடி நான் த தேடிக்கொண்டே கண்டுபிடித்து விட்டேன் நாராயணா என்னும் நாமம் அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாசுரத்தை. இது விசேஷமான பாசுரம். திருமந்திரத்தின் பெருமையை சொல்லுகின்ற திருமொழி இதுன்னு பிரிவா சொல்லுவான். பாசுரம் ஒரு தரம் படிச்சிடலாமா? வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர்த்தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் திரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். இந்த மூணாவது வரியில் இருக்க உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து அப்படின்னு கூட ஒரு பாடம் உண்டு. அதுக்கு அர்த்தம் இது அர்த்தம்தான், இது தெரிந்து கொண்டு அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.